என் அண்ணன் வந்து தளபதி வந்து கலந்துக்கிறான்னு வந்து நான் எங்கேயுமே முதல்ல வந்து சொல்லலை. முதல்ல நான் தான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோமா இல்லையான்னு தெரில. அஃபிஷியலாக என் தளபதியும் பொதுச் செயலாளர் எதுவுமே சொல்லலை. அதனால் இது வந்து எப்படி சொல்கிறது, அன்வான்டின்னு தான் நான் நினைக்கிறோம். அவர் கலந்துட்டாரு, அது எனக்கு தவெக பொறுத்த வரைக்கும் அது நான் வந்து கேர் பண்ணல. திருமாவளவன் வந்து மனசார எதுவுமே சொல்ல, அவர் வந்து சொல்ல வைக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. அதெல்லாம் தாண்டி அவர் அண்ணன் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார். ஒன்று தேர்தல் வந்து இன்னும் 1.5 வருஷம் இருக்கு இல்லையா, அதனால் நல்ல முடிவு எடுப்பார். இல்லை அதிமுகவும் நான் எந்த மோதலும் நானும் போகல. அதே மாதிரி நான் தமிழோடு நானும் இந்த அவங்க தான் என்னை மோத நினச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரே ரெண்டு எதிரி தான். ஒன்று தேசியத்தில் வந்து பிஜேபி, தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே, ரெண்டு பேர் தான் நான் பார்க்குறோம்.
இன்றைக்கி மாநாடு வெற்றி முன்னிட்டு ராயபுரத்தில் நடராஜன் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு தூண் ராயபுரத்துக்கு. அவங்க தலைமையில் அவங்க ஏற்பாடுகள் வந்து 400 பேருக்கு வந்து புடவை, அதுக்கப்புறம் அன்னதானம், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிக்கு வந்து 2 மிதிவண்டி கொடுத்துருக்காங்க.
இப்போ கடந்த 2 நாட்களா வந்து தாவைக்கால பெருசா பேசப்படுறது வந்து அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தி அறிக்கை வெளியாயிருக்குது. அஸ் நிர்வாகியா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதை வந்து அன்றைக்கே அந்த தளபதி வந்து மாநாட்டிலே சொல்லிட்டார்ல, தன்னை அவர் ஏற்று யார் வராங்களோ அவங்களுக்கு தான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாமே அன்றைக்கே சொல்லிட்டார்ல. இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, நான் அன்றைக்கே வந்து கிளியர் பண்ணிட்டேன் மாநாடு அப்பயே.
இல்ல, இப்ப வந்துட்டு திமுகவோட தான் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இப்ப அதிமுக கூடவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார் ஒன்று அதே மாதிரி தேர்தல் ஒன்று 1.5 வருஷம் இருக்குது சார், எனி திங் ஹேப்பன். அதனால் இதை வந்து தெளிவுபடுத்தினா தன்னை ஏற்று வர கட்சியில தான் கூட்டணி மாநாடு அப்பயும் தளபதி வந்து தெளிவாக சொல்லிட்டார். எந்த இதுக்கு பெரும்பாலான இது வந்து இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை.
அதே போல டிசம்பர் 6ஆம் தேதி திருமா அவர்களோட vijay அவர்கள் ஒன்றா வந்து விகடன் நடத்துற ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப திருமா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து அந்த விழால கலந்துக்கிற போறதில்ல, முன்னாடியே எனக்கு வேற ஒரு நிகழ்ச்சிக்கு கமிட் ஆயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதை அரசியல் விமர்சகர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, திருமா அவர்கள் டிஎம்கே கூட்டணியில இருக்கிறதுனாலதான் இந்த விழால கலந்துக்கிறல vijay கூட, அது தேவையில்லாத அவருக்கு பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அது பார்த்தீங்கன்னா அது அவரோட விருப்பம். என் அண்ணன் வந்து தளபதி வந்து கலந்துக்கிறான்னு வந்து நான் எங்கேயுமே முதல்ல வந்து சொல்லலை. முதல்ல நான் தான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோமா இல்லையான்னு தெரில. அஃபிஷியலாக என் தளபதியும் பொதுச்செயலாளர் எதுவுமே சொல்லலை. அதனால் இது வந்து அண்ணன் எப்படி சொல்கிறது, அன்வான்டின்னு தான் நான் நினைக்கிறோம். அவர் கலந்துட்டாரு, அது எனக்கு தவெக பொறுத்த வரைக்கும் அது நான் வந்து கேர் பண்ணல.
இல்ல, ஏன்னா அது ரொம்ப பெருசா எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னா, திருமா அவர்களும் vijay அவர்களும் ஒன்றா கலந்துக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேடையில வந்து vijay அவர்கள் சொன்னதுதான், நான் ஒரு பெரிய பூகம்பத்தை இது வந்து ஒரு பாம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுனது வந்துட்டு ஆட்சியிலும் கூட்டணி, கட்சியோட கூட்டணி, ஆட்சியிலும் கூட்டணி அப்படின்னு பேசுனதுதான். அதை திருமா அவர்களும் அதுக்கு முன்னாடி முன்னெடுத்திருந்தாரு. இந்த சூழல்ல இது பெருசா பார்க்கப்பட்டுச்சு. இப்ப திருமா அவர்கள் அதை மறுத்திருக்கிறதை எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, திரும்ப அதான் நீங்கள் இது முன்னாடிலாம் நான் சொல்லியிருந்தேன். அதாவது என் திருமாவளவன் வந்து மனசார எதுவுமே சொல்ல, அவர் வந்து சொல்ல வைக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. அதெல்லாம் தாண்டி அவர் அண்ணன் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார். ஒன்று தேர்தல் வந்து இன்னும் 1.5 வருஷம் இருக்கு இல்லையா, அதனால் நல்ல முடிவு எடுப்பார்.
இப்ப அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி போயிட்டு இருக்குது? அடுத்து என்னென்ன பண்ண போறீங்க?
எல்லாம் சிறப்பாக போகுது. இங்கே பார்த்தீங்களா எத்தனை தாய்மார்கள் வெயிலில் உட்காந்துருக்காங்க, வெயிலில் நிற்கிறாங்க. ஒரு வாரம் காசு கொடுக்கல. எல்லாம் தாய்மார் ஓட்டுலாம் தளபதிக்கு வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. பெண்கள் ஓட்டு, சிங்க பெண்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அதனால் அந்த ஆட்சியை பிடிக்கிறது வந்து உறுதி.
இது வரைக்கும் வந்து தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் தான் வந்து ஒரு கடந்த சில வாரங்களா மோதல் போக்கு இருந்துச்சு. இப்போ வந்து அது அதிமுக சைடு மாறி இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுகவும் நான் இந்த மோதலும் நானும் போகல. அதே மாதிரி நான் தமிழோடு நானும் இந்த அவங்க தான் என்னை மோதலை நினச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரே ரெண்டு எதிரி தான். ஒன்று தேசியத்தில் வந்து பிஜேபி, தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே, ரெண்டு பேர் தான் நான் பார்க்குறோம்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா இது வரைக்கும் திமுக மௌனம் காக்குது. இதே தான் சீமான் சொல்லியிருந்தாரு, எங்களை தம்பியோட என்னைய மோத விட்டு திமுக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
இல்லையே சார், திமுக வந்து மௌனம் காமிக்குது. அவர் முதல்வர் வாயாலே வந்துருச்சு இல்லையா, அதுக்கு மேலே என்ன வேணும்? இது வரைக்கும் சீமானை பற்றி முதல்வர் பேசியிருப்பாரா? இல்லை இல்லை. அப்போ அதுலேயே நான் தெரியுது இல்லையா அவன் பயப்படுறான்ட்டு.
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் வச்சுட்டு வராங்க. செல்லூர் ராஜுவா இருக்கட்டும், இல்ல வந்து திண்டுக்கல் சீனிவாசனா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து வந்து பல பேர் வந்து vijay அவர்கள் வந்து விமர்சனம் வச்சுட்டு வராங்க.
அது ஏன் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சராகவே இருப்பான் இல்லையா, அதனால் பயந்து சொல்லுவாங்களா இருக்கும். முன்னாள் எம்எல்ஏ கூட இப்போ ஆக முடியாது. அதனால் அவனை வந்து விமர்சனம் அதெல்லாம் நான் பெருசாக பொறுத்து இல்லை சார். எங்களில் வந்து கிளியராக இருக்கும் சார். 26ல் எந்த தலைமையில் யார் வராங்களோ அவங்கள ஏற்றுட்டு தளபதி யார் சிஎம்மாக ஏற்றுட்டு வராங்களோ அவங்க தலைமை கூட்டணி அதை நோக்கி நாங்கள் போயிட்டோம். சிறப்பாக இருக்குது. எங்களுக்கு இந்த ஒரு கூட்டணி இல்லை, மக்கள் சப்போர்ட் இருக்குது, பெண்கள் சப்போர்ட் இருக்குது, அதே ஒன்று போதும்.
இப்போ விமர்சிக்கிறாங்கன்னா விமர்சனம் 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 விமர்சிக்கிறாங்கன்னா எங்களோட தவெக கட்சியிலேருந்து எந்த விமர்சனமே வரலையே. அதர் கட்சியிலேருந்து தான் வந்துட்டு நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. ஒரு விமர்சனம் விளம்பரம்னா எதுக்கு? அவங்களோட கட்சியை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு எங்களோட தவெகவை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நேற்று கூட ஒரு ஊடகத்தில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், தளபதி ஸ்டைலே சொல்கிறேன், நம்மளோட தலைவர் தளபதி ஸ்டைலே சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்காருன்னா, 2026 தளபதி தலைவர் வருவார் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் கட்சியவே ஓப்பன் பண்ணியிருக்கோமா என்ன அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, உண்மைதாங்க. 2026 நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கட்சி ஓப்பன் பண்ணலை. 2026 எங்களோட தலைவர் தளபதி வருவார் அப்படின்னு நினச்சிருந்தாலே நாங்கள் வந்திருக்கவே மாட்டோமே. அந்த பயத்தில் தான் கொந்தளிக்கிறார் அவரு.
இப்போ வந்துட்டு எந்த மாதிரியான இப்ப முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறீங்க?
நிர்வாகிகள் வந்துட்டு தலைவர் கொள்கை தானா, அதாவது தலைவர் கொள்கையை நோக்கி மட்டும்தான் நாங்கள் பயணிக்கிறோம். அதாவது அமைதி வழியே காக்கிறோம், சரிங்களா? அதுதான் தலைவர் சொன்ன மாதிரியே, அதாவது உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முனும் இருந்து நாங்கள் எங்களோட, அதாவது எங்களோட கட்சியை வந்துட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறோம். ஸோ எங்களோட சேவை, அவங்க அந்த அவதூறு இந்த அவதூறு அப்படிலாம் பேசுறதை விட்டுட்டு நம்மளோட நாட்டை, தமிழ்நாட்டை எந்த வழியில் எப்படி எப்படியெல்லாம் நல்ல பாதையில் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் தளபதி அவர்கள் வந்து தீர்மானிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கொள்கையும் நம்மளோட பொதுச் செயலாளர் ஆனந்தர் அவர்கள் மூலயமா நம்மளுக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வழியை தான் எங்களோட தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக ஃபாலோ பண்றோம். இதுதான் இந்த ஒற்றுமையை வச்சே நீங்க கெஸ் பண்ணிக்கலாமே எங்களோட தவெக கட்சி எவ்வளவு உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு.
எந்த ஒரு புது கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் தமிழகத்துல அவங்க வந்து முதல்ல டார்கெட் பண்றது திமுகவை தான். திமுக தான் வந்து எங்களோட எதிரின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் விஜயும் சொல்றாரு, பழுத்த மரத்தின் மேலதான் கல்லடிப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக விமர்சனம் வைக்கிறாங்க.
அதாவது இவங்க தான் எதிரி அவங்க தான் எதிரின்னு சொல்ல வரல. ஒரே ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. ஒரு தலைவர் எவ்வழியோ அவ்வழி தான் அந்த தலைவரோட மக்கள் வழியும் இருக்கும்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு ஒரு மாநாட்டிலேயே சொல்லிட்டார். எல்லாமே கிளியர் கட்டாக அதுலேயே சொல்லிட்டாருங்க. வேற ஒரு விஷயமும் இல்லை. நல்லது செஞ்சால் எங்களுக்கு வந்துட்டு எதிரி கிடையாது, கெட்டது செஞ்சால் எங்களுக்கு எதிரி. எங்களுக்குன்னா எங்களோட தலைவர் தளபதி அவர்களுக்கு எதிரி. கெட்டது செய்கிறவங்க எல்லாருமே எதிரி தான், நல்லது செய்கிறவங்க எல்லாருமே நண்பர்கள் தான்.